அப்பளையே போனா ஆளையே காணும், எங்க போனான்னு தெரியலையே. ஏ சுமித்ரா, இவளுக்கு ஒரு வேலை மயிரே இல்லை, இதான் எனக்கு ஃபுல்லா வேலையா? ஏய் ஏன் இந்த வெயிலுக்குள்ள முக்காடு ஓட்டு உட்காந்து என்ன பண்ற? வெயிலுக்குள்ள முக்காடு ஓட்டு உட்காந்து என்ன பண்ற?
சூரிய நமஸ்காரம்.
இங்க வா. சூரிய நமஸ்காரம்.
எல்லாரும் விடியத்தேர சூரிய நமஸ்காரம் பண்றாங்கல்ல 6 மணிக்கு. சூரியனே ஒழுங்கா வராது பாருங்க. நல்லா நடுவேல நம்ம மண்டையில நச்சுன்னு அடிக்கும்.
ஏய், இதை சமைக்க போறேன், இங்க இதுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்தா
தலையெழுத்து. ஐயா, அதுக்கு தாங்க 10 மணில இருந்து இருக்கேன். கறிக்கு மீன் எடுக்க போறவன காணோம்.
எப்படி சூரிய நமஸ்காரம் பண்ணுனா மீன் வந்து விழுந்துருமா இங்க?
ஒரு பேச்சுக்கு சொன்னேன் சூரிய நமஸ்காரம் பண்றேன்னு. சரி வருவானே, பழகிருச்சு.
சுடுதண்ணி எப்படி இதுல உட்காந்துருக்க?
டெய்லி மீன் வருமா மீன் வருமான்னு பார்த்து பார்த்து காத்த.
யாரு வருவா? இந்த வர்றானேதான்.
அவன்தான்
மீன் கொண்டு வர்ற மாதிரி இல்லையே,
கையில நான் வஞ்சரம் கொண்டு வந்துகிட்டு இருக்கான்.
மறுபடியும் சண்டை ஓட்டுட்டு வர்ற மாதிரில இருக்கு.
ஐயய்ய.
குளிச்சதெல்லாம் நிபுணமா இருக்கா? மீன் கொண்டு வர்றாங்கன்னா அவன் பாட்டுல போய்கிட்டு இருக்கான்.
ஏய் அடே
இவனை நீ மீன் எடுக்க அனுப்புன. இன்னைக்கு சோறு சாப்பிட்ட மாதிரி தான்.
ஆமாத்தா. ஐயய்யா, வல்லம் கரைய வந்துட்டு மீன் எடுத்து தானே போனா. டேய்
இன்னைக்கு சோறு சாப்பிட்ட மாதிரி தான்.
திருமாண்டி,
எப்படி இந்த வீட்டுல ஒரு பைத்தியமா ரெண்டு பைத்தியமா எல்லாமே பைத்தியமா? இங்க ஒரு பைத்தியம் இங்க உட்கார்ந்துருக்கு.
எல்லாமே பைத்தியம் இருந்தா இப்படி.
அந்த பைத்தியத்தை நம்பி மீன் எடுத்துட்டு வரான்னு சொல்லி அது வாட்டுல போய்கிட்டு இருக்கு. கேட்டா மரிதாஸ் மீன் எடுத்துட்டு வந்துருக்கான்னு சொல்லுச்சு. அவன் வந்து விறுவிறு வீட்டுக்குள்ள போயிட்டா.
டேய்,
என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி இது ரெண்டு பேரும் காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களா?
என்னைய பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் கேட்கிற கேள்வி நீங்க என்னைய பத்தி கேட்கிறீங்க. எனக்கு என்ன
இந்த ஆழத்தனமே.
கூப்பிடுங்க தானே ஃபர்ஸ்ட்.
ஒருவேளை சோத்துக்காண்டி. அடே
அட வா எம்தாசு உறுதி மண்டை.
கட் பண்ணு. டேய் என்னடா டேய்
ஏய் மீனங்கடா.
வந்துட்டான் போலயே. அடே
ஒருவேளை பைக் கொடுக்கல எவனும்.
சுமித்ரா, உண்மையிலே எனக்கு பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில இருக்கிற ஒரு ஃபீலிங்கே இருக்கு. என்னையும் ஒரு பதில் இல்லை, ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை, அப்படியே உன்னைய மாதிரியே இருக்கான்.
என்னைய மாதிரி இருக்கானா? அதானே ஏன் தம்பி என்னைய மாதிரி.
இங்க சியான்றா வேற லூஸ் மாதிரி ஆயிட்டான்.
மறுபடியும் வர்றான்.
டேய் பிரசவ வலியாடா நடக்க சொன்னாங்களாக்கா ஆஸ்பத்திரியில. ஆமாவா?
அங்க போறேன் இங்க போறேன் அங்க போறேன் இங்க போறேன், என்னாச்சு உனக்கு? பைத்தியம் முடிச்சிட்டா?
இந்த ரெண்டு வைத்தியம். இந்த
போட்ல தண்ணி ஊத்திச்சாங்க.
பம்ப வைங்க முதல்ல, தாங்க முடியல.
வர்ற போற வர்ற போற மீனுக்காண்டி ஒரு லூசு வேற இங்க உட்காந்துருக்கு.
மீன் எங்கடா லூசு லூசு சொல்லிக்கிட்டு இருக்காது, என்ன அடிச்சு கொண்டுருவேன்.
என்னையா அவனை நம்பி நீ வெயில்ல உட்காந்துருக்க, அப்ப லூசு இல்லையா நீ?
லூஸ்
சரி, தினமும் மீன் தானே சாப்பிட்றோம், இன்னைக்கு ஒரு நாள் காய்கறி சாப்பிடுவோம், அதனால மீன் எடுத்துட்டு வரல இன்னைக்கு.
சரி அப்படின்னா மீன் இல்லை எடுத்துட்டு வரல, ஏதாவது ஒரு பதில் சொல்ல வேண்டிய உன் பாட்டுல வர்ற போற வர்ற போற இங்க என்ன உட்காந்துருக்க ரெண்டு பேரும் பைத்தியமா?
அதான் சொல்றதுக்கு வந்துட்டேன், அதான் சொல்றதுக்கு தான் வந்துட்டேன்ல.
காய்கறியா?
அதான் கடைக்கார மீன் எடுக்கலாம், மீனை பார்த்தேன், தினமும் மீன் தான்டா சாப்பிட்றோம், இன்னைக்கு எனக்கு காய்கறி சாப்பிடணும்னு சொல்லிட்டு எடுத்த மீனை போட்டுட்டு அப்படியே வந்துட்டேன்.
ஏ
இவனை நம்பி என்னை உட்கார சொல்ற.
லூசு மாதிரி எடுக்கத்தான் அடிச்சு விட. ஏன்டா கட்டை எடுத்துட்டு வாடி, போடி போய் எடுத்துட்டு வாடி, எடுத்துட்டு வா.
சியான்றா தான் ஒரு கட்டை இவ்வளவு வச்சு வெளுத்துருவேன்.
சரி, தக்காளி கூட்டா, கத்திரிக்காய் கூட்டா, உருளைக்கிழங்கு கூட்டா, சாம்பாரா ரசமா என்ன வைக்க போறீங்க சொல்லுங்க.
அந்த கல்லை எடுத்துட்டு வா, மண்டையில போட்டு அடிச்சு கொல்லுவோம். தக்காளி கூட்டாவா? தக்காளி கூட்டாக்கு என்னன்னா இந்த ஃபேமிலிக்கு ஒரு கூட தக்காளி வேணும்ப்பா.
உருளைக்கிழங்கா,
ஆனா ஒன்றா
முட்டைக்கோசு, பீன்ஸு, ஏதா.
என்ன வச்சாலும்
ஏதோ ஒண்ணு பிளான் பண்ணிட்டு என்னை வச்சு.
நான் வைக்க மாட்டேன். நான் அத்தாச்சிட்டுக்கு நேரம் போறேன், சோறு எடுக்க சாப்பிட்டு படுக்க போறேன்.
இப்ப எனக்கு
பிள்ளைய ஸ்கூலுக்கு போயிருச்சு.
சைனா, சைனாவுக்கு
ஏன்டா அத்தை வீட்டுக்கு போமா, ஏதாவது வச்சு வச்சிருப்பா, அவனை சாப்பிட்டுட்டு அவனே படுத்துருவான்.
போயிட்டு வர்றப்ப எனக்கு சோறு வாங்கிட்டு வர்றது.
சரி வா ஏதாச்சும்
எனக்கு மீன் இல்லாமலாம் சமைக்க வராது.
தினம் தானே மீன் சாப்பிட்றிய, நீ ஒரு நாள் காய்கறி சாப்பிட்டு வந்தேன்.
சரி வா உனக்கு
உன் மனசா சொல்லி சொல்லி நான் தான் திங்கிறேன் மீனை பூரா அப்படின்னு.
சரி நம்ம
நம்மளாம் இல்லை, நாங்க
சரி நீ மீனே சாப்பிட மாட்டியா?
நான் சாப்பிடவே மாட்டேன்.
எனக்கு மயக்கம் வருதியே.
எனக்கு தான் உங்களோட மயக்கம் வருது. வாங்க சுடுகஞ்சி இருக்குல்ல.
சரி இவ்வளோ நேரம் உட்காந்துன்னா என்ன இருக்கு, அங்கே நடந்து போயிட்டு நடந்து வந்திருக்கேன் நான், அப்போ எனக்கு எப்படி இருக்கும்?
எப்படி இருக்குமா?
டேய் மூளை இருக்கா உனக்கு? சாப்பிடலன்னு தோணல, மீன் தேவையில்லைன்னு தோணுதுல, அப்புறம் எதுக்கு நடந்து போயிட்டு நடந்து வந்த?
ஆனால் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தோணுச்சு. அதை விட
சரி அப்படியே மறுபடியும் வந்த, மறுபடியும் வந்த ஒரு மறுபடியும் எதுக்கு போனேன்?
என்ன வச்சாலும்
சரி
மண்டையில மூளை கிளம்பி ஒரு மாதிரி பைத்தியமா
என்ன வச்சு, ஏன்னா மீன் ரெண்டு பேரும் பேசி முடிவு எடுத்துட்டு வாங்க. எனக்கு மீன் இல்லைன்னா சமைக்க வராது. அப்படி சமைச்சாலும் உங்க ரெண்டு பேரும் சுண்டுகள்லாம் இறங்காது.
நாங்க என்ன சொல்றோம் காய்கறி சமைங்கன்னு.
எனக்கு வைக்க தெரியாதுப்பா.
மீனா குழம்பு வைப்பாங்களா, இவங்க தக்காளி வைக்க தெரியும்.
எனக்கு எந்த குழம்பும் வைக்க தெரியாது, எந்த கூட்டும் வைக்க தெரியாது.
செத்துக்க.
அம்மா இல்ல
சைனா பறந்துருவேன்.
இந்த கதை இருக்கு வீட்டுக்கு சைனா
சரி, ஏதாவது பேசி முடிவெடுக்க என்ன?
மொத்தத்துல நீ பிளான் பண்ணிட்டியே என்னைய பட்டியா போடணும்.
இருக்கவே இருக்கு நம்ம ஊறுகாய் சோறு அப்படியே சுடுகஞ்சி போட்டு தொட்டு நக்குவேன்.
சரி, இருக்கவே இருக்கு. வாழைக்காய் பொரியல் பண்ணிருக்கேன்.
இவன் என்னடா புதுசு புதுசா சொல்றான்?
சரி சரி, எனக்கு அந்த ஊறுகாய் சோறு தான் சாப்பிட்டு அதுக்கப்புறம் மிச்சத்தை பார்த்துக்கணும்.
வளர்க்க புரியல. வேற வழி இல்ல. இன்னைக்கு 2 ஊறுகாய் பாட்டில் கம்பெனிக்கு லாஸ்.
என்னது ஊறுகாயா?
ஆமா, நீங்க என்ன எடுத்துட்டு வரல?
அதுக்கு தான் தக்காளி கூட்டு உருளைக்கிழங்கு வைக்கலாம் கூட்டு வைக்கலாம்னு சொல்றேன்ல.
இல்ல இல்ல, அன்னைக்கு ஊறுகாவை தொட்டதுக்கு ஊறுகாவை தொட்டவே கூடாதுன்னு அருவாவோட நின்றா, இன்னைக்கு ஊறுகாய் தர்றேன்னு சொல்றா.
கூட்டுலாம் வேற வழி இல்லை. என்ன வச்சாலும் திங்க மாட்டீங்க. எப்போ
நல்லா தெரிஞ்சுக்க, ஒவ்வொருத்தனும் ஒரு பாட்டில் தும்பான்.
பரவாயில்ல போட்டோம்.
எனக்குலாம் ஒரு பாட்டில் காணாது.
என்ன வச்சாலும் திங்க மாட்டீங்க. ரசம் வச்சாலும்
நான்லாம் தொட்டு தான் நக்குவேன்.
ஆமா, அவன் தொட்டு.
உருளைக்கிழங்கு கூட்டினாலும் எதுனாலும் இதுவா இதுவா அப்படின்னு கேட்பீங்க. என்னன்னாலும் இறங்காது. கருவாடு இருந்தாலும் பார்த்தாலும் ஸ்ட்ரைக்கை போட்டு கருவாட்டுக்கும் ஜோலி முடிச்சிட்டாங்க. அங்க இருக்க கொஞ்சம் கொஞ்சம் கருவாட்டை எடுத்தா அவங்க வெட்டுவாங்க. என்ன பண்ண,
சரி வா. இதா
ஊறுகாய் வச்சு விரவி சாப்பிடுவோம்.
இன்னைக்கு மீன் சமையல் இல்லை, எதுவும் இல்லை. ஊறுகாய், நம்ம ஊறுகாய் எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பரா இருக்கும், சரியான டேஸ்டா இருக்கும்.
அப்படியே ஒரு நிமிஷம். ஹலோ,
நெடிக்கா
அது போக ஒரு 5 முட்டை பப்ஸு, ஒரு 3 சிக்கன் பப்ஸு.
எதுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத செலவு?
Chicken puffs. 3 chicken puffs.
அப்படியே சோத்துல போட்டு ஏதாவது ஊறுகாய் மட்டும் கிடையாது, நம்ம தொட்டு திங்கலாம், நம்ம சோத்துல போட்டு விரவி திங்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது என்ன ஊறுகாய்னா இறால் ஊறுகாய். இறால் ஊறுகாய்னா பெருசு பெருசாக இறால் கிடைக்காது, சின்ன கூனியை அரைச்சி ரெடி பண்ணி பண்ணுறது. இது வந்து செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த பேச்சுலராக இருக்கிறவங்க, ஃபாரின் போகிறவங்க, அதே மாதிரி வீட்டில் உடனே சோறு மட்டும்தான் இருக்குது தொட்டுக்கிறாங்கன்னு பார்க்க முடியாதுன்னு சொல்கிறவங்க, இந்த மாதிரி ஊறுகாய் வாங்கி நம்மள்ட்ட இருக்குது, வாங்கி நீங்கள் ரெடி பண்ணி தின்னீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். சில ஊறுகாய் விரவி திங்க முடியாது, தொட்டு தான் திங்க முடியும். இது வந்து கிரேவி மாதிரி தொட்டு திங்கலாம், விரவியும் திங்கலாம். இது எங்கள் வீட்டில் உள்ள மரிதாஸ் ஒரு நாளைக்கு, மரிதாசும் சேசுராசாவும் ஒரு நாளைக்கு ஒரு டப்பா திம்பாங்க. அப்படியே காரமாக அப்படியே சோறு ஃபுல்லாக விரவிடுவாங்க. சிகப்பு கலராக இருக்கும், அப்படியே அள்ளி திம்பாங்க. தொட்டுக்கிற இட்டுக்கிற எதுவுமே தேவையில்லை. சரியான டேஸ்ட்.
இந்த ஊறுகாய் உங்களுக்கு வேணும்னா நான் கீழே கொடுக்குற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீடு தேடி வரும். சுத்தமாகவும் சுவையாகவும் குவாலிட்டியாகவும் பக்காவும் ரெடி பண்ணி தருவோம். இது வந்து அப்பப்போக்கி ஸ்டாக் முடிஞ்சுச்சுன்னா மறுபடியும் ரெடி பண்ணுறதுக்கு 2-3 நாள் ஆகும். அப்படி டயம் எடுக்கும். கண்டிப்பாக தரமான முறையில் உங்களுக்கு தர்றோம். நீங்கள் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. ருசி ஒரு சைடு, சுகாதாரம் சுத்தம் ஒரு சைடு, நம்பிக்கை ஒரு சைடு, மூணையும் கலந்து தான் இந்த ஊறுகாயில் வச்சு தர்றோம். நம்பி வாங்குங்க. தரமான டேஸ்ட்டாகவும் உடல் ஆரோக்கியத்தோடையும் தரமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஊறுகாய் பற்றி நம்ம சொல்லுவோம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மீண்டும் சந்திப்போம். டாடா பாய்.